ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அரக்கோணம் லியோ கார்ஸில் அடுத்த வண்டி வந்திருக்கு. குட்டியான ஃபேமிலிக்கு அழகான வண்டி பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக கிளம்பி நேராக அரக்கோணம் லியோ கார்ஸ்க்கு வந்துடுங்க. 5 பேர் அழகாக தாராளமாக ஃப்ரீயாக போகக்கூடிய வண்டி. 5 பேரோட லக்கேஜு நீங்கள் டிக்கியில் வச்சுக்கலாம். நல்ல டிக்கி ஸ்பேஸாக இருக்கும். SwiftDzire VXI petrol variant வந்திருக்கு. ஒரு அழகான குடும்பத்திற்கு, ஓனிஸ் ஓட்டுறவங்களுக்கு, வீட்டுக்கு ஒரு நல்ல வண்டி பார்க்குறீங்களா? கண்டிப்பாக இந்த வண்டி உங்களுக்கு 100க்கு 100 பிடிச்சிருக்கும். வண்டி ரொம்ப தரமாக இருக்குது. 50,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டியோட பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோவில் காட்டுறேன். நீங்கள் வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருக்கும், கண்டிப்பாக எடுப்பீங்க. வாங்க, இந்த வண்டியை வீடியோவில் ஃபுல்லாக காட்டுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டி தான் பாருங்கள். TN 06M 4073 இந்த நம்பரில் வந்திருக்கு. SwiftDzire VXI model 2014, 2 ஓனர்ஷிப்பில் வந்துருக்குதுங்க. வண்டி full and full company maintenance, very குவாலிட்டியாக இருக்கும். ரொம்ப நல்லா தரமாக இருக்கும். இன்ஜின், பாடி லைனிங்கு, டயரு 50,000 தான் ஒரு வண்டி, ஒரு டயர் ஓடும். அந்த 50,000க்கு ஒரு செட்டு டயர் நாலுமே புதுசு மாற்றிருக்காங்க. வண்டியோட அவுட்லுக் பார்த்துக்கினீங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பேனட் திறந்துருக்கிறதுனால அந்த கேப்பு தெரியுது உங்களுக்கு. இன்ஜின் திறந்து காமிச்சிடுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்ஜின் ரூமை பார்த்துடலாம். கிராஸ் பார் பாருங்கள். கிராஸ் பாரில் ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே ஒரிஜினல் ஸ்டிக்கர்ஸ் அப்படியே இருக்கும். ஃப்ரண்ட் அடிபட்டால் இந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் வராது. கிராஸ் பார் மாற்றிருந்தாங்கன்னா இந்த ஸ்டிக்கர் இருக்காது. இதை வச்சு நம்ம ஃப்ரண்ட் அடிபட்டிருக்கான்னு பார்த்துக்கலாம். ரேடியேட்டர் தண்ணி, பேட்ரி பார்த்துடலாம். பேட்ரி மட்டும் 2020 போட்டிருக்காங்க. அதோட லைஃப் முடிஞ்சு போயிருக்கும். பேட்ரி வந்து வாங்குறவங்க மாற்றிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தொல்லை கொடுக்காது. ஆம்ரான் பார்த்துக்கலாம். ஆம்ரான் சுத்தமாக இருக்குது. எந்த ஆம்ரானும் சுத்தமாக இருக்குது. இன்ஜின் ரூம் பாருங்கள், ரொம்ப குவாலிட்டியாக நீட்டாக இருக்கும். எங்கே ஒரு டிங்கர் வழியாக இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, வண்டி வாங்கும்போது பேசலாம். பேட்ரி மாற்றி கொடுக்குற மாதிரி கூட பேசலாம். ஏன்னா பேட்ரி வந்து 30 மாதம் 40 மாதம் தான் இப்போ வர பேட்ரியெல்லாம். இது 2020 போட்டிருக்காங்க. 02/20 2020 போட்டுக்கிறோம். 5 வருஷம் ஆயிடுச்சு. 5 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் ஓடிட்டுருக்குன்னா ரொம்ப அது லக்கு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாடியை சுற்றி பார்த்துடலாம். அடுத்தது Model 2014, 2 owner, insurance லைவில் இருக்குது. 4 டயருமே புது டயரு. 50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு சின்ன டென்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டிக்கி மட்டும் ஒரு டென்ட் இருக்குது. ஒரு பீஸ் மட்டும் பெயிண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். டிக்கி மட்டும். பேக் பம்பர் போட்டிருக்காங்க extra. Seat cover, floor mat எல்லாமே இருக்குது. இந்த வண்டியில் ஆப்ஷனல் பார்த்தீங்கன்னா AC, power steering, centre lock, 4 door power window, music systems, seat cover, floor mat, noodles mat எல்லாமே இதில் அடிச்சிருக்காங்க, போட்டிருக்காங்க. இந்த கிளாஸ் 4 கிளாஸுக்குமே ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பண்ணியிருக்காங்க. வாங்க டயரை காமிச்சிடுறேன். எல்லா டயருமே சேம் ஃபுல் கண்டிஷனாக இருக்கும். ஸ்டெப்னி முதல் கொண்டு ஸ்டெப்னியும் ஒரு 80% இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வண்டி எடுத்திங்கன்னா டயருக்கு தொல்லையே இருக்காது, டயர் போடுற வேலையே இருக்காது. வாங்க இன்ட்ரியல் காமிச்சிடுறேன்.
Homes ranging from rupees 45 lakhs to rupees 3.25 crore.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்ட்ரியல் ரொம்ப குவாலிட்டியாக ஒரு புது வண்டி feeling இருக்கும்.
Got Grand Gratitude Week till 5th May 2025 only. To book, call 9884822122.
இந்த ஹேண்ட் பில்லோ கை வைக்கிற மாதிரி இதுவும் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தான் போட்டிருக்காங்க.
என்னங்க, என்னோட ஸ்பெக்ஸ பாத்தீங்களா? இங்கதான் வச்சேன்.
இதுவா பாரு.
இதுதாங்க. ஆனா லென்ஸ் புதுசு மாதிரி இருக்கே.
சீட்டில் உட்காரும்போது மணி சூடாகாமல் இருக்கிறதுக்கு போட்டிருக்காங்க.
நான் தான் ஸ்பெக்ஸ் மேக்கர்ஸ்ல போய் மாத்திட்டு வந்தேன், அதுவும் ஃப்ரீயா.
Noodles mat, floor mat, seat cover
என்னங்க சொல்றீங்க?
ஆமா கீதா, நீ புதுசா பிரேம் வாங்கினாலும் சரி, இல்ல உன்னோட பிரேம கொண்டு போனாலும் சரி, ஸ்பெக்ஸ் மேக்கர்ஸ்ல உனக்கு லென்ஸ் ஃப்ரீயா கிடைக்கும்.
எல்லாமே போட்டிருக்காங்க. செட்டும் புதுசாக வேறு மாற்றிருக்காங்க. பயனியர் செட்டு போட்டிருக்காங்க.
Specs Makers, pay zero for lenses.
NEET and குவாலிட்டியில் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும், எங்கேயுமே டிங்கர் வேலை இருக்காது. ரைட் சைடு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது 4 door power window, centre lock, power steering. இந்த பட்டன் பார்த்தீங்கன்னா மிரரை நீங்கள் உள்ளே இருந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் அந்த பட்டனு.
ஒரு முறை பூக்கின்ற பூவல்லவா,
கிலோமீட்டர் பார்த்துடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த பூவுக்கு சேவகன் சேவகன்.
54,350 கிலோமீட்டர் ஓடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே வர டயர் வந்து அந்த 50,000 கிலோமீட்டர் தான் ஓடும். கரெக்டாக அந்த 50,000த்தில் 4 டயரை ஃபுல்லாக மாற்றிருக்காங்க. இன்டீரியல் வெரி குட் கண்டிஷனில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சேசிஸ் நம்பர் கார்டு இது.
எல்லா ஸ்டிக்கருமே எங்கெங்கே என்ன கம்பெனியில் வரும்போது எந்தெந்த ஸ்டிக்கர் எங்கே இருக்கணுமோ அந்தந்த ஸ்டிக்கர் அங்கங்கே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டி. எந்த டோரு கீழேயும் ரெஸ்ட் இல்லை, டிங்கரிங் வேலை இல்லை. வண்டி ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன ஃபேமிலி, அழகான 5 பேர் இருக்கீங்க, இல்லை 4 பேர் இருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப ஏற்ற வண்டி, ரொம்ப அழகான வண்டி, உங்களுக்கு பெஸ்ட்டான வண்டி. பெட்ரோல் வேரியண்ட்டு, மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி. வண்டியை வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு வாட்டி 2 வாட்டி எடுக்கிறவங்களுக்கு இந்த வண்டி ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். யோசிக்கவே தேவையில்ல. நீங்கள் வண்டி எடுக்கிறீங்களா, ஒரு சின்ன ஃபேமிலி, அழகான ஃபேமிலிக்கு வண்டி எடுக்கிறீங்களா, யோசிக்கவே யோசிக்காதீங்க, நேராக கிளம்பி வந்துடுங்க. டிக்கி ஸ்பேஸ் பாருங்கள். வாங்க ஸ்டெப்னியும் காமிச்சிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டெப்னி ரூம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சுத்தமாக இருக்குது. இன்னும் துடைக்க கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வண்டி எடுக்கும்போது இன்டீரியலிங் க்ளீனிங் பண்ணி தான் தருவோம். இன்டீரியல் க்ளீனிங்கு உள்ளே சுத்தம் பண்ணி நல்லா இன்னும் தெளிவாக தருவோம். இப்போயே எப்படி இருக்குது, இன்னும் சுத்தம் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். இந்த ஸ்டெப்னியோட டயர் கண்டிஷனும் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுல் CompanyService தான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வரும்போது CompanyService செக் பண்ணி வரலாம். லாஸ்ட்டாக தகவல் சொல்லிடுறேன் திருப்பியும். 2014, 2 owner, VXI petrol variant, insurance லைவில் இருக்குது. கிலோமீட்டர் 54,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, மற்றபடி எதுனா ஃப்ரெண்ட்ஸ் நிறுத்தி நிறுத்தி ஏன் எடுக்கிறோம்னாக்கா, எங்கள் தெருவில் ஒரு 2 குட்டிங்க இருக்குது. அதுங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாங்க. சைக்கிள் எடுத்துக்கிட்டு நான் வீடியோ போடுறேன், குறுக்க குறுக்க வந்துட்டு போயிட்டுருக்காங்க. அதனால் நிறுத்தி நிறுத்தி வீடியோ போடுறதா இருக்குது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ். இது இதோட ப்ரைஸு. மற்றபடி எதனா உங்களுக்கு சந்தேகங்கள், வேறு எதனா டவுட் இருந்ததுன்னா கேட்கணுன்னா அரக்கோணம் லியோ கார்ஸுக்கு கால் பண்ணி கேளுங்க. இந்த வண்டியை பிடிச்சிருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இதை வந்து பெஸ்ட்டாக இருக்கும். வாங்க, இந்த வண்டியை பற்றி தகவல் தெரியணுன்னா அரக்கோணம் லியோ கார்ஸுக்கு கால் பண்ணுங்கள். ப்ரைஸு, மற்ற தகவல், மற்ற டீட்டெயில்ஸ், உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்குதோ அதை எதனா கேட்கணுன்னா நீங்கள் வந்து அரக்கோணம் லியோ கார்ஸ் கால் பண்ணி கேளுங்க. வண்டியை பார்க்குற மாதிரி இருந்தால் Arakkonam housing board, More super market opposite, nearby Harsha super market, More super market இருக்கும். அது பக்கத்தில் ரெமோ ரெஸ்டாரண்ட். இதுதான் அந்த ரெமோ ரெஸ்டாரண்ட். இந்த ரெமோ ரெஸ்டாரண்ட்டாண்ட வந்து ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் இருக்குது. இந்த இடத்துல வந்தீங்கன்னா இந்த வண்டிங்க நிற்கும். நீங்கள் வந்து தாராளமாக விசிட் பண்ணி இந்த ஆஃபீஸுக்கு வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சமான வண்டிங்க கண்டிப்பாக கிடைக்கும், எடுத்துகிட்டு போங்க. உங்கள் வண்டிங்க எதனா விற்று கொடுக்கணுன்னா கூட நீங்கள் எடுத்துகிட்டு வந்து இங்கே விடலாம். Okay friends, bye friends.